மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் கடற்கரைக்கு போய் படவில் ஏறி கடலின் அக்கறையில் உள்ள கப்பர்நகூமுக்கு நேராய் போனார்கள். அப்பொழுது இருட்டாய் இருந்தது. இயேசுவும் அவர்களிடத்தில் வராதிருந்தார். பெருங்காற்று அடித்தபடியினாலே கடல் கொந்தளித்தது. அவர்கள் ஏறக்குறைய 3-4 மைல் தூரம் தண்டு வலித்து போன பொழுது இயேசு கடலின் மேல் நடந்து படவுக்கு சமீபமாய் வருகிறதை கண்டு பயந்தார்கள். அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பிரியமானவர்களே, இங்கு இயேசு செய்த பெரிய அற்புதத்தை நம்ம நேற்று பார்த்தோம். 5 அப்பத்தையும் 2 மீனையும் வைத்து அவர் 5000 பேர்களுக்கு மேலான ஜனங்களை, கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேருக்கு மேலாக ஆண்டவர் போஷித்ததை நம்ம பார்த்தோம். அற்புதங்களை செய்கிற தேவன், அவரை தேடி வந்தவர்களை ஆண்டவர் சரீரப்பிரகாரமான தேவைகளையும் சந்திக்கிறவர் என்பதை நம்ம பார்த்தோம். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் உண்மையாய் உண்மையாய் சுயநலம் இல்லாம ஆண்டவரை சேவிக்கிற தன்னுடைய சீஷர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை, நிறைவான வெகுமதியை தருகிற தேவனாக இருக்கிறார். 12 சீஷர்களும் 12 கூடை, ஒவ்வொருத்தருக்கும் நிறைவாக அவங்க அப்பமும் மீனும் அவங்க திருப்தியாய் சாப்பிட்ற அளவுக்கு மீதி அவங்க எடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்து இந்த வசனங்களை பார்க்கிறோம். சாயங்காலமான போது இயேசு அவர் என்ன பண்ணாரு, தனியாக இருட்டான நேரத்துல, இருட்டா இருந்த போது அவர் இயேசுவும் அவரிடத்துல வராதிருந்தார். சீஷர்கள் எல்லாம் படவுல ஏறி அக்கறைக்கு போனாங்க. ஆனா இயேசு அவங்களோடு கூட போகல. இயேசு அவர்களோடு கூட போகாமல் இருந்ததற்கு ஒரு காரணம் இருந்தது. ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல பார்க்கிறோம், சீஷர்கள் தனியாக போகும்போது அங்க பெருங்காற்று அடித்து கடல் கொந்தளிக்கிறது. அவங்க ஒரு 3-4 மைல் தண்டு வலித்து அவங்க போன போது அங்க கடல் கொந்தளித்தது. நடுக்கடலில அவங்க ரொம்ப பயந்து போய் அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க ரொம்ப உயிருக்கு பயந்து சீஷர்கள் இருந்த சமயத்துலதான் இயேசு அங்கு அவர்கள் அருகே கடல்ல நடந்து போகிறதை பார்க்கிறோம். மத்தேயுல இதே சம்பவம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக மத்தேயு எழுதியிருக்கிறார். பேதுரு கடல்ல நடந்தது, அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. ஆனா யோவான் அதை ரொம்ப சுருக்கமாக எழுதியிருக்கிறார். பாருங்க, அப்போ இயேசு இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சீஷர்களை தனியாக விட்டு இயேசு அங்க என்ன செய்யறாரு, தன்னை தனிமைப்படுத்தி கொண்டார். ஏன்னா அங்கு சீஷர்களுக்கு ஆண்டவர் சில காரியத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருந்தது. அவர் இல்லாம அவங்க விசுவாசத்துல எப்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் மாறுகிறது, விசுவாசத்துல இன்னும் எப்படி விருத்தி அடைகிறது, அப்படின்னு சொல்லி இயற்கையின் மேல அதிகாரமுடையவர்களாய் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை இயேசு அவர்களுக்கு கற்பித்து கொடுக்கிறதற்கு, விசுவாசத்தை கற்பித்து கொடுக்கிறதற்கு தான் அவர்களுக்கு இயேசு அங்க என்ன செய்தாரு, தனியாக அவர் அவர்களோடு கூட போகல என்பதை நம்ம பார்க்கிறோம். இயேசு அப்ப இதுல இருந்தே நம்மளுக்கு என்ன கற்றுக்கொள்கிறோம்? இயேசுடைய ஒவ்வொரு செய்கையும் ஒவ்வொன்றும் பிதாவினுடைய பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி இருந்தது. அப்போ அதே போல போன சம்பவத்துல இயேசு எப்படி எல்லா தேவைகளையும் சந்திக்க முடியும் என்று சொல்லி சீஷர்களுக்கு சொல்லி கொடுத்தார். இங்கு இன்னும் அடுத்த லெவல்ல அடுத்தது எப்படி விசுவாசத்தின் அடுத்த நிலையை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்பினார். எப்போ இயேசுவை நம்ப வேண்டும், பற்றி கொள்ளணும், சார்ந்திருக்க வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையின் இருளான நேரங்களில, இருளான பாதையில் நம்ம போகும்போது, நெருக்கத்தின் பாதையில, கஷ்டத்தின் வேளையில நாம கிறிஸ்துவை நம்ப வேண்டும், இறுக பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே நமக்கு புரியாத நேரத்துல தான் நாம் அவரை நம்பணும். ஏன்னா அவர் அன்பான தகப்பன், நம்மோடு கூட இருக்கிறார். தீமையை அவர் அனுமதிக்கிறது இல்லை, அவர் தீமையை தருகிற தேவனும் அல்ல. ஆனா அதன் மூலமாய் நமக்கு பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு வல்லமையுள்ள தேவன். அங்கு கடற்காற்றுல அப்படியே அவங்க சீஷர்கள் அலமோதுறாங்க, பயப்படுறாங்க. அப்படியே இயேசு அவங்கள அப்படியே விட்டுடல, பயப்பட்டோம் எப்படியாவது அவங்க பயந்து சாகட்டும்னு விடல. இயேசு கிறிஸ்து கடலின் மேல நடந்து அவர்கள் கிட்ட போய் சொல்றாரு, பயப்படாதீங்க, சமாதானம் அப்படின்னு சொல்லி அவர்கள் மத்தியில் அவர் காற்றையும் கடலையும் அதட்டுகிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் இயற்கைக்கு எதிரான அதிகாரம் உடையவர், இயற்கையின் மேல அதிகாரம் உடையவர், பயத்தின் மேல அவர் வல்லமை உள்ளவர். அது மாத்திரமல்ல, எந்த பிரச்சனையும் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும் அதன் மேல அதிகாரம் உடையவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையின் ஆளுகை செய்கிறவராக, அதிகாரியாக இருக்கும் பொழுது நம்ம எதை குறித்தும் பயப்பட வேணாம். வேலை நீங்க பாடுகளின் மத்தியில போய் கொண்டு இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து இல்லாதது போல வாழ்க்கையில ஐயோ நான் தனிமையா இருக்கிறேனே, யார் என்னுடைய அங்கலாய்ப்பை பார்ப்பாங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கீங்களா? இயேசு உங்களை அருகில் வந்து பார்த்து சொல்றாரு, பயப்படாத மகளே, பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில வேளைகளில விசுவாசத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க, பழக்குவிக்க, விசுவாசத்துல நம்ம உறுதியாய் நிற்க, கர்த்தரை நம்ப ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிக்கிறார். அப்ப அந்த வேளையில நாம சொல்ல வேண்டியது, இயேசுவே உம்மை நோக்கி நான் பார்க்கிறேன் என்று கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு அற்புதத்தை செய்கிறவர். ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படியாய், அவரை முழுவதுமாய் சார்ந்து கொள்ளும்படியாய் அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உம்மை நாங்கள் அப்பா முழுவதுமாய் பற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு சில காரியங்களை சொல்லித் தரும் பொழுது அதை விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரை கற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். எல்லா சூழ்நிலையிலும் உம்மை மாத்திரம் சார்ந்து கொள்ள, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க எங்களுக்கு கர்த்தர் கிருபை தருவீராக. ஆண்டவரே, எங்களுடைய அப்பா இருளான வேளையில உம்மை தேட எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை ஆண்டவரே உண்மையாய் பின்பற்றி கீழ்ப்படிதலோடு கூட உம்முடைய சித்தத்தை செய்து முடிக்க கர்த்தர் கிருபை தாரும், வழி நடத்தும். துதிகன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.